தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தினர் திருவாரூரில் தர்ணா போராட்டம். tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு tiruvarur மாவட்ட தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்தினர். இதில் கோரிக்கைகளாக தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பினை வழங்கிட வேண்டும், 11 மாத கால ஒப்பந்த பணி முறையை அறவே ஒழித்திட வேண்டும், 5012 செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வழங்கிய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும், உச்சநீதிமன்ற மேல்முறையீடு வழக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் டிசம்பர் 18ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டமானது செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க tiruvarur மாவட்ட செயலாளர் அன்பரசி தலைமையில் மாவட்ட இணை செயலாளர் துர்காதேவி, தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்க மாநில பொருளாளர் பரமேஸ்வரி, வருவாய்த்துறை சங்க மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த், அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் பிரகாஷ், மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
நிறைவேற்று, நிறைவேற்று, தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்று, நிறைவேற்று. தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம், தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தோழமை சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
ஒரு தாய்மை அடையிறது எவ்வளோ ஒரு புண்ணியம். ரெண்டாவது, நம்ம எதுக்கு படிக்கிறீங்க?